கொஞ்சம் லைட்டாக எங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் ஹார்ன் அடிங்க, ரைட்டில் நல்லா போயிடுங்க. ரைட்டில் ஃபஸ்ட் கியர் போட்டு கொஞ்சம் இந்த வண்டி நல்லா பாருங்கள், ஹார்ன் அடிங்க லைட்டாக. அந்த வண்டியை பார்த்துட்டு லெஃப்ட்டில் வாங்க, அவ்வளோதான். இப்போ ரைட்டில் கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு பாருங்கள், பைக் இருக்கா ரைட்டில்? இங்கே இந்த ரோடு போகணும்.
ரைட்.
இந்த ரோடு ரைட்டு கட் பண்ணிவிட்டு இந்த ஆட்டோ பாருங்கள், லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, ஃபுல் லெஃப்ட் வாங்க. ஃபுல் லெஃப்ட் வரும்போது இந்த ஆட்டோ பாருங்கள், ஃபுல் ரைட் வாங்க, செக் பண்ணுங்கள். வருதா? சந்து சுருங்கிட்டே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சோட்டா சோட்டா வரா கல்லி.
சொல்ல சொல்ல அரசு
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்ததில்லை. அங்கே போகாது வண்டி, ஏன்னா அங்கே குட்டியான இருக்குது. சரியா? இப்போ நான் வந்துடுறேன் அங்கே, சரிங்களா? அவங்க
ட்ரை பண்ணலாமா?
இல்லை, அந்த கொஞ்சம் வண்டி எடுக்கணும், அதனால் நம்ம கொஞ்சம் இருங்க.
ஆ, வண்டி எடுக்கு.
இந்த இடத்துல நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் விட்டுருங்க, நான் எப்படி ட்ரை பண்ணுறேன் பார்ப்போம். எனக்கு முடியுமா முடியாதுன்னு நான் சொல்லிவிடுவேன். ஃபஸ்ட்டு கிட்ட ரைட்டை கட் பண்ணிட்டு அந்த டிராஃபிக்கில் மார்க்கெட்டில் கொஞ்சம் ரைட்டில் லெஃப்ட்டில் அந்த ட்ரிபிள் can road ஏன்னா அங்கே போய்ட்டு அப்படியே வந்து லெஃப்ட்டில் வந்துடும்னா அப்படியே left.
ஆமாம்.
Next Okay, third கியரா.
Second sir.
Road டேமேஜாக இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக பிரேக்கில் போங்க.
லெஃப்ட்.
லெஃப்ட் இண்டிகேட்டர் போடணும். ரோடு டேமேஜாக இருந்தால் கொஞ்சம் பிரேக்கில் லைட்டாக. அங்கே ஒரு கட்டிங் இருக்குது ரைட்டில், அதான் உள்ளே போகுது, டிராஃபிக்கில் போகுது உள்ள ஏரியா.
ஆமாம். ஓகே.
கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும், கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் செகண்டு ஃபஸ்ட்டு மட்டும் தான் அதிகமாக அந்த இதெல்லாம் நம்மளுக்கு மூவிங் இருக்கும். சரிங்களா? ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு மாறிக்கோங்க, ஃபுல் ரைட் மாறிக்கோங்க. சிக்னலில் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியரில் கரெக்டாக மூவ் பண்ணும்.
யூட்டர்ன் பண்ண சார்.
அங்கே இங்கே ரைட்டில் போகணும்.
ரைட்டு போ.
மிடில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு வண்டி வருதான்னு பார்த்துட்டு லைட்டாக லூஸ் பண்ணுங்க. ரைட்டில் நல்லா பாருங்கள், பேக்கில் நல்லா பாருங்கள், ரைட்டில் நல்லா பாருங்கள், ஆட்டோ வருதான்னு பாருங்கள். இந்த ரோடு தான் போகணும். கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருந்தால் கிளச் பிரேக் லைட்டாக.
மோஸ்ட்லி செகண்டில் பிரேக் யூஸ் ஆகும், கிளச்சும் யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு செகண்டு தான் மூவ் ஆகும். ஆட்டோ நல்லா பார்த்துக்குங்க, லெஃப்ட்டு ரைட்டு கரெக்டாக பண்ணுங்கள். உள்ளே இந்த ஆளுங்க டக்கு டக்குன்னு வருவாங்க, அதை மெயினாக கவனிச்சுக்கோங்க.
ஆமாம்.
டிராஃபிக்கில் போகும்போதெல்லாம் இதெல்லாம் கவனிக்கணும். இந்த ஆட்டோ ஸ்டாப் பண்ணால் ஸ்டாப் ஆகும், ஆனால் ஹார்ன் அடிச்சுட்டு ரைட்டில் நமக்கு இடம் இருந்தால் செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா இதே ஆட்டோவுக்கு பேக் சைட்லேயே ஸ்லோ பண்ணிடணும். கொஞ்சம் பிரேக்கு, ரோட் டேமேஜ் இருக்குல்ல, லைட்டாக பிரேக்கு, லைட்டாக லூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். இந்த கேப்பில் தேர்டு கியர் சேஞ்ச் பண்ணலாம், பண்ணுங்கள். தேர்டு எவ்வளோ தூரம் கித்தனா தூரம் ஜாயிங்க செக் கரோ.
Okay sir.
Brake லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணுங்கள், செகண்ட் யூஸ் பண்ணிடுறேன், அவ்வளோதான், முடிஞ்சது. டிராஃபிக் வருதுன்னா லைட்டாக நம்ம ஸ்லோ பண்ணி செகண்டில் எடுத்து வரோம், அவ்வளோதான். செகண்டில் எடுத்தால் லைட்டாக தான் போகணும், ரேஸு சவுண்ட் இல்லாமல்.
ஓ.
ரைட்டில் வண்டி வருது, கொஞ்சம் லைட்டாக எங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் ஹார்ன் அடிங்க, ரைட்டில் நல்லா போயிடுங்க.
ஆமாம்.
ரைட்டில் ஃபஸ்ட் கியர் போட்டு கொஞ்சம் இந்த வண்டி நல்லா பாருங்கள், ஹார்ன் அடிங்க லைட்டாக. அந்த வண்டியை பார்த்துட்டு லெஃப்ட்டில் வாங்க, அவ்வளோதான். இப்போ ரைட்டில், புரியுதா?
ஓ.
கொஞ்சம் செக் பண்ணிக்கிறணும். இப்போ நெக்ஸ்ட்டு Second போடுங்க, மெதுவாக போடுங்க, மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க.
Second.
இப்போ இதில் ஏதோ ஒரு गली में जाएंगे, ठीक है, एक गली में बोलेंगे, एक மினிட்.
Okay sir.
ஒரு சந்தில் போகலாம், எந்த சந்துன்னு நான் சொல்கிறேன், மெதுவாக போங்க. இந்த சந்துக்கு இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்ட்டில், கிளச்சு அப்படியே ஃபஸ்ட்டு கியர். கொஞ்சம் மெது மெதுவாக போகணும், சரியா? இதில் ஃபஸ்ட்டு லைட்டாக கிளச்சு பிரேக்கு யூஸ் ஆகும், லைட்டாக லைட்டாக. கிளச்சு பிரேக் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட்டு கரெக்டாக பைக்கை பாருங்கள். அங்கே ஒரு லெஃப்ட் எடுக்கணும், கொஞ்சம் கரெக்டாக மெதுவாக போங்க. கிளச்சு பிரேக் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக யூஸ் பண்ணுங்கள். கிளச்சு பிரேக் லைட்டாக லூஸ் பண்ணுங்கள், ரெண்டையும் ஒன்றா லூஸ் பண்ணுங்கள் அப்படியே கரெக்டாக. இப்போ இந்த இடத்துல டேர்ன் பண்ணலாம், இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்ட்டில், கொஞ்சம் கிளச்சு பிரேக்கு கொஞ்சம் மேலே ஏறி டேர்ன் சைடில் பண்ணுங்கள், மேலே ஏறி நல்லா லெஃப்ட்டில் பண்ணுங்கள் ஃபுல்லாக, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள் அங்கே கரெக்டாக ரைட்டில் ரிலீஸ் பண்ணுங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணிங்க, வண்டி போட்டோம்.
அவ்வளோதான். ஓகேவா? இப்போ லெஃப்ட்டு, கொஞ்சம் லெஃப்ட். பேக்கில் வண்டி வருதான்னு பார்த்துங்க. ரைட்டில் விட்டுருங்க வண்டியை, கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. அந்த வண்டியை விட்டுருங்க பைக்கை. கொஞ்சம் கிளச்சை லைட்டாக டச் பண்ணிவிட்டு பேக்கில் செக் பண்ணுங்கள். ஓகே, சூப்பர். சரியா? ஓரளவுக்கு ஓகே தான். சந்தில் எடுக்க மாட்டேங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் எடுத்துட்டீங்க ஓரளவுக்கு.
ஆமாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு செகண்டில் பிரேக்கு கிளச்சை லூஸ் பண்ணி டக்குன்னு திரும்ப ரேஸ் பண்ணலாம். கிளச்சை ரிலீஸ் பண்ணி ரேஸ் ஹார்ன் அடித்து ஆட்டோ வருதா? கொஞ்சம் பிரேக்கு கிளச் எடுத்துக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு ரைட்டில் பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க. லைட்டாக மூவ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் கியரில். எப்போவுமே பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக லூஸ். லாரியை செக் பண்ணுங்கள் லெஃப்ட்டில் நல்லா இருக்கா டிராஃபிக்கு?
ஓகே.
இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மெதுவாக மெதுவாக ஆக்சிலேட்டர் லைட்டாக தான் போகணும். அப்படியே அந்த ரோடு நேராக போகணும். ரோடு சின்னதாகிட்டே இருக்கும் போக போக.
ஆமாம் ஆமாம்.
சரியா? கொஞ்சம் டென்ஷன் வரும் பாடியில், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கிளச்சு பிரேக்கு யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ கிளச்சு பிரேக்கு லைட்டாக எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு கரெக்டாக டர்ன் பண்ணுங்க. அங்கே ஸ்ட்ரெயிட்டாக லெஃப்ட்டில் கொஞ்சம் கேப் இருக்கா? ஆ ஆ ரொம்ப ஸ்பீடு போகக்கூடாது இந்த இடத்துல, லைட்டாக தான் லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணி காட்டுங்க, அவ்வளோதான். ரேஸும் அதே மாதிரி லைட்டாக தான் போடணும்.
ஓ
செகண்டுக்கு வந்தால் தான் நம்ம கொஞ்சம் ரேஸ் போடணும். இப்போ செகண்ட் போடலாம். ஆனால் அங்கே ஃபஸ்ட்டு கண்டிப்பாக வேணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ கொஞ்சம் ஃப்ரண்டில் போங்க லைட்டாக. இப்போ ஃபஸ்ட்டு போடுங்க. ரைட்டில் கொஞ்சம் லெஃப்ட் பாருங்கள். பைக்கை பார்த்துங்க. மிடில் கரெக்டாக போங்க. கிளச்சு பிரேக்கை எடுத்துக்கோங்க லைட்டாக. கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு பாருங்கள். பைக் இருக்கா ரைட்டில்? இங்கே இந்த ரோடு போகணும்.
ரைட்.
இந்த ரோடு ரைட்டு கட் பண்ணிவிட்டு இந்த ஆட்டோ பாருங்கள். லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, ஃபுல் லெஃப்ட் வாங்க. ஃபுல் லெஃப்ட் வரும்போது இந்த ஆட்டோ பாருங்கள். ஃபுல் ரைட் வாங்க, செக் பண்ணுங்கள். வருதா? சந்து சுருங்கிட்டே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சோட்டா சோட்டா ஆராய கல்லி.
சோட்டா சோட்டா ஆரா சார்.
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்ததில்ல.
ஏன் நானும் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் சார் இந்த தெருவில்.
சரியா? இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவாக மெதுவாக போங்க, அவசரம் இல்லை, மெதுவாக போங்க. லைட்டாக கிளச்சு பிரேக்கு. அந்த பைக்குக்கு இடம் இருக்குல்ல, ரைட்டில் எடுத்துகிட்டு கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க.
ஆ
கொஞ்சம் பைக்கு பாருங்கள், லெஃப்ட்டில் வாங்க, லெஃப்ட்டில் வாங்க.
பார்த்து.
ஓகே. இப்போ கொஞ்சம் கிளச்சு பிரேக் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. வண்டி கேப் கம்மியாக இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். செக் பண்ணுங்கள் அந்த பக்கம் பாடி, இந்த பக்கம் செக் பண்ணுங்கள், அந்த பக்கம் பாடி செக் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் வாங்க, லெஃப்ட்டில் வாங்க, அங்கே பாடி செக் பண்ணுங்கள். கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. இங்கே ஸ்டாப் பண்ணிடுங்க, அங்கே போகாது வண்டி, ஏன்னா அங்கே குட்டியான இருக்குது. சரியா? இப்போ நான் வந்துடுறேன் அங்கே. சரிங்களா? உங்களுக்கு
ட்ரை பண்ணலாமா?
இல்லை, அந்த கொஞ்சம் வண்டி எடுக்கணும், அதனால் நம்ம கொஞ்சம் இருங்க.
ஆ வண்டி எடுக்கிறேன் சார்.
இந்த இடத்துல நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் விட்டுருங்க.
நான் எப்படி ட்ரை பண்ணுறேன் பார்ப்போம். எனக்கு முடியுமா முடியாதான்னு நான் சொல்லிவிடுவேன். அந்த ஒரு கேப் இருக்கா பாருங்க, பாருங்க.
இருக்கு, கேப் இருக்குது சார். கொஞ்சம் ரைட் சார்.
அந்த இடத்துல ஏன் உங்களுக்கு கொடுக்கலன்னா கொஞ்சம் டேஞ்சர் இடம், புரியுதா?
ஆ ஆமாம், ஃபேஸ் ஃபேஸ் இருக்குது சார்.
ரைட்டு பற்றிலாம்.
இன்னும் ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லை.
ஆ வேஸ்ட்டு வேஸ்ட், ஒரு இன்ச்சு கூட கேப் கிடையாது.
ஆமாம்
ஆ லைட்டாக இப்போ நீங்கள் எடுத்துக்கங்க. ஓகே, ரைட்டில் வாங்க. ரைட்டில் வந்துட்டு அங்கே பைக் வருது பாருங்க.
ஆமாம்.
கொஞ்சம் கிளச்சு டவுன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பிரேக்கு ஸ்ட்ரைட்டாக போங்க. கரெக்டாக இங்கே பாருங்கள். அந்த ரைட்டில் வாங்க, கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க. ஆ போதும். கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க. இங்கே நல்லா பாருங்கள். கொஞ்சம் ரைட்டு அது வராது. கொஞ்சம் கிளச்சை டவுன் பண்ணுங்கள். ஆ இப்போ லெஃப்ட்டு. ஆ ஓகே. இப்போ டச் ஆகாது இல்லைங்க?
ம் டச் ஆகுதா சார்?
டச் ஆகாது இல்லை? ஓகே, செக் பண்ணிக்கணும் அந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துல நான் வந்து ஏன் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா, அந்த இடத்துல எப்படியும் நான் போய் அங்கே நீ நிப்பாட்டுவேன், கண்டிப்பாக மிஸ் ஆகும்.
ஆ மிஸ் ஆகுமா? ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லை சார்.
ஏன்னா கேப் இல்லை. அந்த கேப் எனக்கு 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் ஃபாலோ பண்ணேன் அந்த இடத்த, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்
சரியா? எல்லாருமே இந்த மாதிரிலாம் ஓட்ட முடியாது. உங்களுக்கு இப்போ தானே கிளாஸ் முடிச்சிருக்கீங்க, அதனால் சொல்கிறேன்.
ஆமாம்
சரிங்களா? இப்போ நம்ம இங்கேயே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு, இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஆ
உள்ளே போவோம்னா போயிடுங்க. மெயின் ரோட்டில் போயிடுங்க. மெதுவாக போங்க. அந்த மெயின் ரோட்டில் ரைட் லெஃப்ட்டு செக் பண்ணிவிட்டு செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. மெதுவாக பிரேக் யூஸ் பண்ணி செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. பெல்ட் இப்போ திரும்ப போடுறேன். கொஞ்சம் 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 ஸ்டாப் பண்ணிங்க. அப்படி இது விழுந்துச்சு, கொஞ்சம் மைக் விழுந்துச்சு. மைக் ஆ ஓகே. அங்கே பெல்ட் எடுத்தேன்ல, இறங்கலான்னு பார்த்தேன், ஆனால் இறங்கலை.
ஆமாம் ஆமாம்.
சரி, லைவாக காட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விழுந்துச்சு. மெட்டல் நியூட்ரல் பண்ணிக்கோங்க.
ಮೆಟಲ್ ಮೆಟಲ್ ಇದ್ದಾರೆ.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரிங்களா? லெஃப்டில் டேர்ன் பண்ணிட்டு
ஆ
அப்படியே லெஃப்டில் டேர்ன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த பைக் ஓட்டினா வாங்க. லெஃப்டில் நல்லா வாங்க. லெஃப்டில் இங்கே கேப் இருக்கு வாங்க. ஹெவி கேப் இருக்கா?
ஆமாம், கேப் இருக்குது சார்.
கேப் ஃபில் பண்ணிவிட்டு ரைட்டில் பாருங்கள். கொஞ்சம் ஃப்ரண்டில் போய்டுங்க.
ஆ
ஃப்ரண்டில் போயிடுங்க. உங்கள் மைக்குடைய மெட்டல் நிச்சயம் போடுங்க. அப்படியே ரைட்டில் ஸ்டாப். அவ்வளோதான். ஓகேவா? சின்ன கிளிப் தான் இருந்தாலும் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு அந்த இடம். அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் சார், ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லை சார்.
ரொம்ப இது வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ். இப்போ நீங்கள் வந்து எங்கே வேலை ஒர்க் பண்ணுறீங்க? சவுகார்பேட்டை.
ஆமாம், சவுகார்பேட்டில்.
இப்போ சவுகார்பேட்டில் இதே மாதிரி ரோடு இருக்கும்.
சவுகார்பேட்டில் மெரினா பீச்செல்லாம் கேப் நிறையா இருந்தது சார் இங்கே. ஆமாம், 4 லைன் 2 லைன்.
இப்போ இந்த சந்து வந்து ட்ரிபிள் கேணி இந்த சந்து.
ஆமாம், ட்ரிபிள். ஆமாம் ஆமாம்,
அப்போ உங்கள் சந்துன்னா இப்போ நாராயண முதலி ஸ்ட்ரீட்லன்னா நீங்கள் வந்து போயிடுவீங்க.
ஈஸியாக போகலாம் சார்.
அப்போ இந்த சந்து வந்து உங்களுக்கு தெரியாது எப்படின்னு.
தெரியாது, எங்கள் பக்கம் பைக் இருக்குது, உங்க கார்பரேஷன் வண்டி இருக்குது சார்.
ஆமாம், ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன எதனால் நான் வந்து மேனேஜ் பண்ணேன், அந்த இடத்துல வந்து அந்த கார்பரேஷன் வண்டி இருந்துச்சு.
ஆமாம், நான் பார்த்துருக்கேன், ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லை அது.
இவ்வளோ தான் இருந்துச்சு கேப்பு.
அவ்வளோதான்.
ஆனால் நான் வந்து ஓரளவுக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் அந்த இடத்துல எடுத்துட்டேன். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் உள்ளே வந்தது கரெக்டாக வந்தீங்க, எந்த ஷேக்கும் இல்லை, கரெக்டாக அந்த டென்ஷன் இல்லை.
ஆமாம், ஓ
ஏன்னா பாடியில் தெரிஞ்சிடும் நீங்கள் டென்ஷன் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களோட பாடியில் வந்து அப்படியே ஒரு அப்படி அப்படி ஷேக் ஆகுறது அது வந்துடும்.
ஆ
ஆனால் உங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா கான்ஃபிடென்ட் வந்துச்சு.
நல்லா காம்படிஷன் சார்.
சரி, ஓகே. அதான் அதுக்கு தான் இந்த கிளிப்பு கொடுத்தேன். சரிங்களா? இது வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ இந்த வீடியோ நான் கொடுத்ததில்லை. எல்லாமே வந்து அந்த ரோடு கொடுத்துருக்கேன், பீச் ரோடு கொடுத்துருக்கேன், மவுண்ட் ரோடு கொடுத்துருக்கேன்.
இந்த ரோடு பார்த்துக்க நானும் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இந்த பின்னா பீச். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த ரோடெலாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான ரோடு.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் வரணும்னு நினைப்பீங்க, அப்போ தான் யாராவது உள்ளே போவாங்க.
ஆ
அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமானதான்.
கஷ்டமாக இருக்குது கண்டிப்பாக சார்.
சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு
என்ன ஒரு இந்த ஃபுல்லாக பப்ளிக் ஏரியா இருக்குது இங்கே.
ஆமாம்,
இந்த ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக இங்கே ரெண்டு பக்கம் பார்க்கிங் சார்.
ரெண்டு பக்கம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு வண்டி தான் போகிற மாதிரி இருக்குது இல்லையா?
ஓ மாதிரி பைக் வந்து நம்ம நின்றும்
இப்போ நம்ம வந்தால் ஒரு வண்டி தான், அதில் யாருமே உள்ளே போக முடியாது, அப்படி இருக்குது.
போக முடியுது. Right sir,
சரி, ஓகே.
ஓகே.